Hi friends, welcome to Sri Lakshmi Tex. நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த டேமேஜ் சாரி வீடியோ தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரெண்டு ரேட்டு சாரீ கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு வந்து சாரீ ஓப்பன் பண்ணி காமிக்கும் போது என்ன ரேட்டு அப்படின்றத சொல்லிடுறோம். கால் பண்ணாதீங்க. கால் பண்ணிங்கனாக்கா டேமேஜ் சாரி வீடியோ போடும்போது மட்டும் அட்டன் டைமில் 50 மெசேஜ் கிட்டே வந்துடுது. நாங்களே குழப்பமாக தான் கொஞ்சம் பார்த்து கரெக்டாக அனுப்பிட்டுருக்கோம். அதனால் கால் பண்ணால் கண்டிப்பாக எடுக்க மாட்டோம். மெசேஜ் பண்ணுங்கள், பார்த்துட்டு நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். இந்த 6 சாரீ பார்த்தீங்கன்னாக்கா என்ன டேமேஜ், என்ன சாரீ, என்ன ரேட்டுங்கிறத உங்களுக்கு ஒவ்வொன்றா காமிக்கிறோம். இந்த 6 சாரீ மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா 260 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் வருங்க. இந்த சாரீ பாசி பச்சை கலர் சாரீ, முந்தி செல்ஃப் சாரீங்க. இது saree full and full emboss design வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னா ஜரிகை ஒர்க்கு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா என்ன மிஸ்டேக்குன்ட்டு இந்த முந்தியில் பார்த்தீங்கன்னா நாடா உட்காந்து இலை எலும்பிடுச்சுங்க. இது வந்து கத்திரிக்கோலில் கட் பண்ணால் கூட போயிடும். இது நீங்கள் சாரியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பாவாடை சட்டை அந்த மாதிரி தைக்கணுன்னா கூட நீங்கள் தாராளமாக தைச்சிக்கலாம் குட்டி பிள்ளைங்களுக்கு. இது முந்தி, இது ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். Saree full and full emboss டிசைனுங்க. பார்டருக்கு ஜரிகை வந்துடும். அதே மாதிரி ஒரு கஸ்டமருக்கு ஒரு சாரீ மட்டும்தாங்க. 260 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் வரும். நான் காமிக்கும் போது எந்த சாரீ வேணுங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் போடுங்க. அவைலபிள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் அமௌண்ட் போடுங்க. இது பார்த்தீங்கன்னா கத்திரி ப்ளூ கலர் சாரீ, இதுவுமே முந்தி சில்க் சாரீ தான். இதில் என்ன மிஸ்டேக்னாக்கா இந்த மாதிரி பார்டரில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த லைன் மாதிரி வரும். உங்களுக்கு வீடியோவில் தெரியும்னு நினைக்கிறேன். இலை போன மாதிரி இலை போயிடுச்சுங்க. அந்த பார்டரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைன் வரும். சாரீ இங்கே பார்த்தீங்கன்னா முந்தியில் இந்த மாதிரி நாடா உட்காந்து இலை எலும்பிடுச்சு. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா ஜரிகை work, pink colour, rani pink colour, blouse contrast, saree full and full emboss design வந்துடும். ஒரு கஸ்டமருக்கு ஒரு சாரீ தாங்க. கால் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அட்டன் பண்ண மாட்டோம். நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் போடுங்க, நாங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம். அதே மாதிரியே நம்மக்கிட்ட நிறைய ஆஃபர் சாரீஸும் இருக்குங்க. வாட்ஸ்அப் குரூப் லிங்க் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு கமெண்டில் கொடுத்துருக்கோம். குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கனாக்கா நாங்கள் டெய்லியும் அப்லோட் போடுவோம் சேரீயோட ஃபோட்டோ டீட்டெயில்ஸ் எல்லாம். அதுலேருந்து நீங்கள் சூஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா மாம்பழம் எல்லோ கலர் சாரீ. முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வருங்க. இதில் என்ன மிஸ்டேக்குன்றதை சொல்கிறோம்.
முந்தியில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி நெட்டுக்கும் இலைப்போக்கு இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா முந்திக்கு ஜரிகை ஒர்க் வராது. முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். இதில் என்ன மிஸ்டேக்னாக்கா முந்தியில் இந்த மாதிரி இலைப்போக்கு வரும் லைனுக்கு. 260 ப்ளஸ் கொரியர் சார்ஜு. ஒரு கஸ்டமருக்கு ஒரு சாரீ தாங்க. டக்குன்னு பார்த்துட்டு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த சாரீ வீடியோ போட்ட உடனே ஒரு 1 ஹவர்லேயே எல்லா சாரியுமே சேல்ஸ் ஆகிடும். வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரியே சாரீ வேணும்னாக்கா அந்த சாரீ அனுப்பி விட்டு அவைலபிள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் அமௌண்ட் போடுங்க. அவைலபிள்னு சொல்லிட்டோம்னா உடனே நீங்கள் வந்து அட்ரஸ் அனுப்புனீங்கன்னா தான் நாங்கள் அமௌண்ட் டீட்டெயில் போட முடியும். இது பார்த்தீங்கன்னாக்கா ரெக்ஸோனா க்ரீன் கலர் சாரீ. முந்தி பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரிகை வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜம்முல் தாங்க. ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டுங்க. Saree full and full emboss design. இந்த ஜம்முல் தாங்க மிஸ்டேக்கு, பார்த்தீங்கனாலே தெரியும். கீழ் ஜம்முல் கொஞ்சம் தூரத்துக்கு வரும். மற்றபடி சாரீ நல்லாயிருக்கும். சாரீ ஃபுல்லாக எம்போஸ் டிசைன். 260 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். நாங்கள் வீடியோவில் என்ன மிஸ்டேக்குன்றதை சொல்லிட்டோம். நீங்கள் பார்த்துட்டு பொறுமையாக கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர். முந்தி நல்ல ஒரு ராணி பிங்க்கு ஜரிகை ஒர்க்கு. முந்தியில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி நாடா உட்காந்து இலை எலும்பிருக்கு. இதுலேயும் பார்டர் பார்த்தீங்கன்னாக்கா இலை போக்குங்க. இந்த மாதிரி மிஸ்டேக் இதுதான். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டுங்க. Saree full and full emboss design with border வந்து ஜரிகை ஒர்க்கு. 260 plus courier charge. Saree order place பண்ணுறாங்க. சாரியை அனுப்பி விட்டுட்டு ஃபோட்டோ அனுப்பிட்டு அவைலபிள் செக் பண்ணிவிட்டு அமௌண்ட் போடுங்க. இது பார்த்தீங்கன்னா ராணி pink colour saree, double shade இருக்கும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி மயில் பச்சை கலரில் ஜரிகை ஒர்க்கு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பார்டரில் இலைப்போக்கு இருக்குங்க. இந்த mistake. 260 plus courier charge. Blouse contrast வந்துடும். Saree full and full emboss design.
தயவுசெய்து கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம். கால் பண்ணிங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக எடுக்க மாட்டோம், டைம் தான் வேஸ்ட் ஆகும். நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணிங்கனாலும் நாங்கள் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவோம். இப்போ நான் காட்டின 6 சாரீஸ் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த 6 சாரீஸ் மட்டும் 260 ப்ளஸ் கொரியர் சார்ஜுங்க. முந்தி சில்க் சாரீ இந்த 6 சாரீ மட்டும் 260 ப்ளஸ் கொரியர் சார்ஜு. இந்த சாரீ பார்த்தீங்கன்னாக்கா இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா 400 ப்ளஸ் கொரியர் சார்ஜு. ஒவ்வொன்றா உங்களுக்கு என்ன மிஸ்டேக்குன்றதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு தேன் colour saree, soft silk saree. இது முந்தி saree full and full same கலரே வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி மை வருங்க. இந்த மை இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இலைப்பூக்கு வரும். இந்த இடத்துல இலைப்பூக்கு. மிஸ்டேக் என்னன்றதை உங்களுக்கு வீடியோலேயே கரெக்டாக காமிச்சிட்டோம். நீங்கள் வீடியோ பொறுமையாக பார்த்துட்டு கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. என்ன மிஸ்டேக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நாங்கள் அனுப்பிட்டுருக்க மாட்டோங்க, டைம் இருக்காது. இது அதே மாதிரி டேமேஜ் சாரி பார்த்தீங்கன்னா அடிக்கடி வராதுங்க, எப்பயாவது வர்றது தான். இப்போ நாங்கள் வீடியோவில் என்ன காட்டுறோமோ அது மட்டும்தான் இப்போ ஸ்டாக் இருக்குது. நீங்கள் வீடியோ 1 ஹவர் கழித்து பார்த்தா கூட சாரீ அவைலபிள் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. அதனால் அவைலபிளாக என்னென்னு செக் பண்ணிவிட்டு கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நான் காட்டுறதுல எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா light ball pink colour saree, soft silk saree தாங்க இது. முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்ச் வரும். சாரியில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே கலர் சேஞ்ச் வரும். வீடியோவில் கொஞ்சம் கிளியரன்ஸும் தெரியாது, பார்த்தீங்கனாலே தெரியும், கொஞ்சம் கலர் சேஞ்ச் வரும் அங்கங்கே. ஒரு கஸ்டமருக்கு ஒரு சாரீ தாங்க. டேமேஜ் சாரியை பொறுத்த வரைக்கும் ஒரு கஸ்டமருக்கு ஒரு சாரீ தான். 400 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். வீடியோலேயே என்ன மிஸ்டேக்குன்றதை உங்களுக்கு சொல்லிட்டோம். நீங்கள் டக்குன்னு பார்த்துட்டு கூட டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது ரெட் கலர் சாரீ, இதுவுமே சாஃப்ட் சில்க் சாரீ தான்.
முந்தி பார்த்தீங்கன்னாக்கா சுமதி பச்சை ஆனந்த கலரில் ஜரிகை ஒர்க் வரும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி நெட்டுக்கும் இலைப்பூக்கும் இருக்குங்க இந்த லைன். மற்றபடி சாரீ நல்லாயிருக்கும். நாங்கள் வீடியோவில் காட்டுற சாரீஸ் மட்டும்தான் இப்போ அவைலபிள் இருக்குது. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். அவைலபிள் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு டீட்டெயில் அனுப்புகிறோம். இது பார்த்தீங்கன்னாக்கா வைர ஊசி டைப் சாரீ, ஒரு ஆனந்தா ப்ளூ கலர் சாரீ. இதில் பார்த்தீங்கன்னா முந்தி பார்த்தீங்கன்னா டபுள் ஷேடிங் ஜரிகை ஒர்க்கு க்ரீன் கலர்லாம், ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. சாரியில் பார்த்தீங்கன்னாக்கா இருங்க உங்களுக்கு திருப்பி காமிக்கிறோம். இந்த மாதிரி கொரவட்டை இருக்குங்க, கொரவட்டை இருக்குங்க. இதுதான் மிஸ்டேக்கு. மற்றபடி சாரீ உள்ள நல்லா தாங்க இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 400 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். டேமேஜ் சாரியை பொறுத்த வரைக்கும் ஒரு கஸ்டமருக்கு ஒரு சாரீ தாங்க. அதே மாதிரியே கால் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணாதாங்க. எந்த சாரீ வேணும்னு நினைக்கிறீங்களோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு இருக்கா இல்லையா அப்படின்றத டீட்டெயில் சொல்லிடுவோம். டீட்டெயில் சொன்ன உடனே நீங்கள் அட்ரஸை அனுப்புனா மட்டும்தான் நாங்கள் உங்களுக்கு அமௌண்ட் டீட்டெயில் சொல்ல முடியும். அமௌண்ட் டீட்டெயில் சொன்ன உடனே உடனே அமௌண்ட்டு பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிடணும். ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனா மட்டும்தான் ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகும். இது பார்த்திங்கன்னா ஒரு கிளிப்பச்சை கலர் சாரீ. இதில் சாஃப்ட் சில்க் தாங்க இதுவும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கலர் சேஞ்சுங்க, வார்ப்லேயே வந்திருக்கு இந்த கலர் சேஞ்சு. முந்தி பார்த்தீங்கன்னா டார்க் பிங்க்கு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. சாரியெல்லாம் கிளிப்பச்சை கலர், பார்டரும் வந்துடும் உங்களுக்கு. இந்த கலர் சேஞ்சு தான். 400 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். காட்டுற சாரியில் எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில்ஸ் சொல்லிடுவோம். கால் பண்ணிங்கன்னா டைம் வேஸ்ட் ஆகும். மெசேஜ் பண்ணுங்கள், டக்குன்னு பார்த்துட்டு ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா பெப்சி ப்ளூ கலர் சாரீ. இதுவுமே சாஃப்ட் சில்க் தாங்க. இதுலேயுமே பார்த்திங்கன்னா இந்த கலர் சேஞ்ச் வரும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு தெரியுது என்னன்னு தெரியல, இந்த கலர் சேஞ்ச் வரும். மற்றபடி சாரீ நல்லா சூப்பராக இருக்கும். முந்தி பார்த்திங்கன்னா ஒரு mild pink colour, blouse contrast.
இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்மக்கிட்ட ஃப்ரெஷ் பீஸும் நிறைய இருக்குங்க. வாட்ஸ்அப் குரூப் லிங்க் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுத்துருக்கோம். ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய ஆஃபர் சாரீஸ் இருக்குது, வீடியோ போடுவோம். நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஆனந்தா ப்ளூ கலர் சாரீ. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் வரும். சாடிங் முந்தி ப்ளவுஸு ஆனியன் பிங்க் கான்ட்ராஸ்ட் வந்துடும். மற்றபடி சாரீ நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி குறவட்டம் வரும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா லைட் க்ரீன் கலர் சாரீ. இதுலேயுமே இந்த கலர் சேஞ்ச் வரும். முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துருங்க. சாரீ சாஃப்ட் சில்க் சாரீ தான். 400 ப்ளஸ் கொரியர் சார்ஜு. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு என்னென்ன மிஸ்டேக்குன்றதை சொல்லிட்டோம். அதனால் பார்த்துட்டு பொறுமையாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் காட்டின சாரீஸ் பார்த்தீங்கன்னாக்கா 8 சாரீஸ் பார்த்தீங்கன்னாக்கா 400 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் வருங்க. இப்போ கடைசியாக ஒரு சாரீ உங்களுக்கு காமிக்கிறோம். அந்த சாரீ வேணுன்றவங்களும் வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா silk cotton saree. Silk cotton Meena work கோட்டஞ்சி border. இது பார்த்தீங்கன்னாக்கா ரேட் என்னன்னாக்கா மார்க்கெட் ப்ரைஸே பார்த்தீங்கன்னாக்கா 1000 ரூபாய்க்கு மேலேயே வருங்க. இதில் என்னன்னாக்கா இந்த மாதிரி பார்டரில் இந்த மாதிரி இலை வர்றது தாங்க. கொஞ்சம் தான் தெரியும், அதுவுமே டிசைன் மாதிரி தான் தெரியும். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கெட் ப்ரைஸு 1000 ரூபாய்க்கு மேலே கம்பல்சரி போகும். இந்த மிஸ்டேக் தான், மிஸ்டேக்குன்னு கூட சொல்ல முடியாது, அது டிசைன் மாதிரி தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு ஆஃபராக 650 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும். மற்றபடி சாரீ சூப்பராக இருக்கும். மீனா ஒர்க் வந்துடும். சில்வர் ப்ளஸ் காப்பர் ஜரிகை. பார்டர்லேயுமே மீனா ஒர்க்கு காப்பர் ஜரிகையோடு வந்துடும். பார்டரில் மயில் டிசைன் வந்துடும். மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா குட்டி பார்டர் வந்துடும். முந்திலையுமே மீனா ஒர்க் கொடுத்துருவாங்க. பார்டர் என்ன கலரோ அதுவே முந்தி ப்ளவுஸு வந்துடும் கான்ட்ராஸ்ட். மற்றபடி சாரீ நல்லா சூப்பராக இருக்கும். அதனால தான் ஆஃபராக வந்து உங்களுக்கு ஜஸ்ட்டு 650 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். சில்க் காட்டன்லேயே மீனா ஒர்க் சாரீ. இந்த சாரீ வேணுன்றவங்களும் வாங்கிக்கலாம். ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோலேயே உங்களுக்கு என்னென்ன மிஸ்டேக்குன்றதை உங்களுக்கு காமிச்சாச்சு. அதனால் வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கால் பண்ணாதீங்க, கால் பண்ணால் அட்டன் பண்ண மாட்டோம். மெசேஜ் மட்டும்தான் பண்ணால் நாங்கள் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவோம். மற்றபடி நம்மக்கிட்ட ஃப்ரெஷ் பீஸ் நிறைய இருக்குங்க. நீங்கள் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் ஃபஸ்ட்டு கமெண்டில் கொடுத்துருக்கோம். ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு டெய்லி வந்து அப்லோட் போட்டுட்ருப்போம். சாரியோட ஃபோட்டோஸ் அப்லோட் போடுவோம். நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணி கூட தாராளமாக வாங்கிக்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய ஆஃபர் சாரீஸ் நம்ம வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.